Vijay கட்சியின் முதலாவது பூத் கமிட்டி கருத்தரங்கம் நேற்று கோயம்புத்தூர்ல வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அரசியலே இல்லாத ஒரு அரசியல்வாதி தான் இந்த விஜய். இன்ஃபேக்ட் விஜய்க்கு அரசியல்னா என்னன்னே தெரியாதுங்கிறதுக்கு இந்த மீட்டிங் இன்னொரு எக்ஸாம்பிளாக அமைஞ்சிருக்குது. அந்த கருமத்தையும் நீங்கள் கண்டு ரசிச்சிருப்பீங்க. ஏன்னா முந்தா நாளாவது விஜய் 5 நிமிஷம் பேசினாப்புல, நேத்தெல்லாம் வெறுமனே 2 நிமிஷம் தான், ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். போதும் போங்கடா, பெரிய புடுங்கிய மணிக்கணக்காக பேசினாதான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, அதை அனுபவிச்சு ரசிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? அவ்வளோதான், உங்கள் தகுதிக்கெல்லாம் இவ்வளோதான் பேச முடியும். 2 நிமிஷம் நான் உங்களுக்காக ஒதுக்குனதே பெரிய விஷயம். எல்லாம் பொத்துனாப்புல எந்திரிச்சு போயிருங்கன்னா விஜய் அத்தோட ரசிக குஞ்சுகளையெல்லாம் விரட்டி விட்டாப்புல. அதையும் நீங்கள் அத்தனை பேரும் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. பூத் கமிட்டி கான்ஃபரன்ஸுங்கிற அதிமுக்கியமான இந்த விஷயத்திலேயே 2 நிமிஷத்துக்கு மேலே பேசுறதுக்கு விஜய் கிட்ட பாயிண்ட்ஸ் இல்லையே, அப்புறம் என்ன சொல்றது? அட்ரஸே இல்லாத அரசியலே இல்லாத ஒரு ஆள் தான் இந்த விஜய்னு தானே சொல்ல முடியும். ஏன்டா அனில் குஞ்சுகளா, 2 நிமிஷத்துக்கு மேலே பேசுறதுக்கு இந்த விஷயத்துல விஜய் கிட்ட எதுவுமே இல்லையாடா? என்னத்ரா இவரை ஒரு அரசியல் தலைவர்னு நீங்க நம்பிக்கிட்டு எங்களையும் நம்பு நம்புன்றீங்களே, என்னத்தை சொல்றது? சூழ தாண்டா சிரிக்கணும். ஆக்சுவலா விஜய் சினிமாவுக்கு செலுத்துற அளவுக்கு பாலிடிக்ஸுக்கு கவனம் செலுத்துறது இல்ல, சினிமாவுக்கு கொடுக்குற அளவுக்கு அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைங்கிறது தான் பிராக்டிக்கலான உண்மையா தெரியுது. ஏன்னா சினிமா விஷயத்துல விஜய் ரொம்ப தெளிவான ஆளு. ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் அவரு அஜித் குமார் மெத்தேடை தான் கையாளுறாரு. அஜித் குமார் கமலஹாசன்லாம் சினிமாவில் ஒரு டைப்பான ஆட்கள். அவங்களோட வழியில தான் அரசியல்ல விஜய் போயிட்டு இருக்கிறாரு. அதாவது அது அஜித் ஆகட்டும் கமலஹாசன் ஆகட்டும் சினிமாவில் கணிசமான ரசிகர்களை வச்சிருக்கிற ஆட்கள் தான். விஜய் அளவுக்கு இல்லைன்னாலும் இவங்களோட படத்தையும் ஓப்பனிங் டே அன்னைக்கு 500 1000ன்னு கொடுத்து பார்க்கறதுக்கெல்லாம் கணிசமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. முத நாளே முண்டி அடிச்சுக்கிட்டு போய் படம் பார்க்குற அளவுக்கு ரசிகர்களை வச்சிருக்கிற ஒரு முக்கியமான ஆட்கள் தான் இந்த அஜித் விஜய் எல்லாம். ஆனால் அவங்களோட படமெல்லாம் எப்படி இருக்கும்னா, உன்னை எவன்டா படம் பார்க்க வர சொன்னது, நான் 500 1000 செலவு பண்ணி என் படத்தை வந்து பார்க்க சொன்னேன்னா ஏன் சௌரியத்துக்கு தான்டா படம் நடிப்பேன், உங்களை என்டர்டைன் பண்ணுறதெல்லாம் எனக்கு வேலை கிடையாது, இஷ்டம்னா பாருங்க, இல்லைன்னா எந்திரிச்சு போயிட்டு இருங்க, நீங்க எதிர்பார்க்குற மாதிரியெல்லாம் என்னால் படம் நடிக்க முடியாது, நான் நடிக்கிற படத்தை முடிஞ்சா ரசிச்சு பாருங்க, இல்லைனா பொத்துனாப்புல போயிருங்க, எனக்கு ரசிகனா இருக்க சொல்லி நான் உங்களை எல்லாம் கேட்டேனா அப்படிங்கிற மோட்லேயே தான் ரசிகர்களை டீல் பண்ணுவாங்க. அதாவது ரசிகர்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் அவங்க படம் நடிக்க மாட்டாங்க. அவங்க நடிக்கிற படத்தை நாம முடிஞ்சா அனுபவிச்சு பார்க்கலாம், இல்லைனா பொத்துனாப்புல வந்துடலாம். அந்த மோடில் தான் அவங்க ரசிகர்களை டீல் பண்ணுவாங்க. ஆனால் விஜய் ரஜினி எல்லாம் அப்படி கிடையாது. அவங்க ரசிகர்களை திருப்திப்படுத்தணும். காலங்காத்தால 4 மணிக்கெல்லாம் நம்ம படத்தை 500 1000ன்னு கொடுத்துட்டு வந்து உக்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, இவங்களுக்கு கொஞ்சமாவது தீனி போடணும், கொஞ்சமாவது இவங்களை என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்னு ஒரு மாதிரி ஜனரஞ்சகமான படத்தை எடுக்க முயற்சி பண்ணுவாங்க.
அவங்க ஜனரஞ்சகமாக படம் எடுக்க முயற்சி பண்ணி அது மொக்கையாக போகிறதுங்கிறதெல்லாம் தனி கதை. ஆனால் அவங்க முடிஞ்ச வரைக்கும் மாஸ் சீன்லாம் வைப்பாங்க. ஆடியன்ஸ் கைதட்டி விசில் அடித்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான சீன்கள்லாம் சில இது கட்டாயம் அவங்க படங்களில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. மேக்சிமம் அவங்களோட 70% படங்கள் அவங்களோட ரசிகர்களுக்காவது தீனி போடுற மாதிரி இருக்கும். ஆனால் அஜித்து கமலஹாசன்லாம் அப்படி கிடையாது. எவன்டா உங்களை வர சொன்னா நான் வர சொன்னா அப்படிங்கிற மொழியே தான் படம் எடுப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க அரிப்புக்கு தான் சொரிஞ்சுக்குவாங்களே தவிர நாம நம்ம அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிற மாதிரி அதில் எதுவும் இருக்காது. எல்லாத்தையும் மீறி அவங்களோட அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிட்டது போக அதில் ஏதாவது என்டர்டைன்மெண்ட் இருந்தால் நாம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். தப்பி தவறி அந்த மாதிரி 1-2 படங்கள் இருக்கான், அவ்வளவுதான். மீறி அத்தனை படங்கள்லையும் சாவு மொக்க தான் போடுவாங்க. இப்போ சமீபத்தில் அஜித் ஒரு படம் விட்டாரே விடாமுயற்சின்னு, அதெல்லாம் ரசிகர்களில் கூந்தலுக்கு சமமாக மதிக்கிற ஒரு மனநிலையில் எடுக்கப்பட்ட படம் தான். நான் இப்படி தான் படம் எடுப்பேன், இஷ்ட கூந்தல்லாம் பாரு இல்லைன்னா போயிட்டாரு அப்படிங்கிற மோடில் எடுக்கப்பட்ட படம் தான் அந்த விடாமுயற்சியெல்லாம். அந்த காலத்தில் கமலஹாசனோட ஆளவந்தானுக்கு கொடுக்கப்பட்ட பில்டப் எல்லாம் நம்பி தியேட்டருக்குள்ளே போய் முதல் நாள் முதல் ஷோவில் மாட்டிக்கிட்டு சிக்கி சீரழிஞ்சதெல்லாம் இன்னமும் மலரும் நினைவுகளாக என் மனசில் தங்கியிருக்குது. ஸோ இவங்கெல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது. அந்த வகையில் விஜய் ரஜினியெல்லாம் ஒரு மாதிரி என்டர்டைனர்ஸ், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த தெளிவும் இந்த அர்ப்பணிப்பும் விஜய்கிட்ட அரசியலுக்கு கிடையாது. ஒரு மீட்டிங்க்கு போகிறோம், ஆயிரக்கணக்கான பேர் அங்கே வர்றாங்க, லட்சக்கணக்கான பேர் டிவியில் அந்த விஷயத்தை பார்க்குறாங்க. அங்கே ஏதாவது ஒன்று பேசணும், அதில் அரசியலாக ஏதாவது இருக்குன்னா அதில் ஒரு விஷயம் இருக்கணும் அப்படிங்கிற எந்த எண்ணமும் கிடையாது. ஆக்சுவலாக அஜித் தன்னோட ரசிகர்களை பார்க்குற மாதிரி தான் விஜய் தமிழ்நாட்டு மக்கள் உட்பட அவரோட ரசிகர்களையும் சேர்த்து எல்லாத்தையும் பார்க்குறாரு. உங்களுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அரசியல் பேசினாதான் ஒத்துக்குவீங்களோ? ஓ 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசினாலாம் ஒத்துக்க மாட்டீங்களோ? அதுலேயும் அரசியல்னு ஏதாவது இருந்தால் தான் ஒத்துக்குவீங்களோ? இப்படி சிறுவாணி தண்ணி நல்லா இருக்குது, கோயம்புத்தூர் மக்களுக்கு பெரிய கும்பிடுன்னு பொத்தம் பொதுவாக பேசினாலாம் ஒத்துக்க மாட்டீங்களோ? அவ்வளோதான்டா உங்களுக்கெல்லாம் மரியாதை அப்படிங்கிற மோட்லேயே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது தமிழ்நாட்டுக்கு ஒரு மாதிரி நல்ல விஷயம்தான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் கூறுகட்டு போயிடல. அரசியலே இல்லாத அரசியல்வாதியை ஆதரிக்கிற அளவுக்கெல்லாம் இங்கே யாரும் அறிவு கெட்டு போயிடல. ஸோ விஜய் அப்படியே இருக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒரு மாதிரியான நல்ல விஷயம்தான். அப்புறம் பூத் கமிட்டி கான்ஃபரன்ஸ்னு ஒரு 10,000 பேர் கொண்ட ஒரு பெரிய கூட்டத்தை நேற்று அங்கே தவெக குரூப் காட்டுச்சு. ஆனால் உண்மையில் அங்கே வந்த அத்தனை பேரும் பூத் கமிட்டி உறுப்பினர்களா பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளா யாருக்கும் தெரியாது. ஏன்னா பூத் கமிட்டி போடுறதுங்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸியாக ஒரே நாளில் நடந்து முடிகிற விஷயமெல்லாம் இல்லை. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கும்னா, புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டு மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லியிருப்பாரு, யோ அடுத்த வாரம் கோயம்புத்தூரில் பூத் கமிட்டி மீட்டிங் நடக்குது, உனக்கு கீழே எத்தனை தொகுதி வருது, 100 தொகுதி வருதா, தொகுதிக்கு 5 பேர் மேனிக்கு 500 பேர்த்த கூட்டிகிட்டு வந்துரு, அதுதான் உன் பொறுப்புன்னு சொல்லியிருப்பாப்புல. இவரும் இங்கே ஏறுகிற வண்டியில் விஜய் நேரில் பார்க்கணுமா வேண்டாமா அப்படின்னு விஜய் ரசிகனுங்க ஒரு 100-200 பேர்த்த அள்ளி போட்டு மாவட்ட செயலாளர் அங்கே போயிருப்பார். அதுதான் நடந்திருக்கான். ஏன்னா அந்த பூத் கமிட்டி முடிச்சு வெளியே வந்த அந்த அனில் குஞ்சுகள்கிட்ட கேட்டால் எல்லாரும் ஒரு ஆர்கசம் மோட்லேயே தான் இருக்கிறாங்க. தளபதியை பார்த்துட்டோம் ப்ரோ, கடவுளையே நேரில் பார்த்த மாதிரி இருக்குது, தளபதி தெய்வம் ப்ரோ, இந்த மோட்லேயே தான் இருக்கிறானுங்களே தவிர அரசியல்னு அவனுக்கு இத்தினுண்டு இத்தினுண்டு கூட தெரியலை. ஸோ இதுவே ஒரு வகையில் பித்தலாட்டம் தான் இருக்கட்டும். புஸ்ஸி ஆனந்த் நம்பட்டும், ஆதவ் அர்ஜுனா நம்பட்டும், இன்ஃபேக்ட் விஜயே நம்பட்டும், வந்திருந்த அத்தனை பேரும் பூத் கமிட்டி மெம்பர்கள் தான் அவங்க வலுவாக நம்புற வரைக்கும் அதுவும் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்ல விஷயந்தாங்கிறேன். பத்தா குறைக்க ஆதவ அர்ஜுனாலாம் விஜயை கண்டு மேனிக்கு புகழ்ந்து தள்ளுறாப்புல. அதெல்லாம் ஒரு வகையில் பேராபத்தானது. அவர் யார் தெரியுமா? தளபதி வானளவுக்கு அறிவாற்றல் மிக்கவர், கடல் அளவுக்கு தியாகங்கள் செய்தவர், இன்னும் இந்த பிரபஞ்சம் அளவுக்கு அரசியல் அனுபவம் பெற்றவர்னு அவர் பேச பேச இந்த பக்கம் விஜய் மூஞ்சியை பார்க்கணுமே. ஏண்டாடே பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு வேணாமா? இஷ்டத்துக்கு பேசுவீங்களா? நான் சினிமா நடிகன் தான், அதுக்காக என்னையே ஏமாத்துற அளவுக்கு என்னையே குளிர் வைக்கிற அளவுக்கு இப்படி புழுகி தள்ளுறீங்களே, இதெல்லாம் நல்லாவாடா இருக்குதுங்கிற மோல்லையா தான் விஜய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா இதெல்லாம் ஒரு பெரிய பேராபத்தான விஷயம்தான். இந்த பக்கம் கொள்கை அரசியல்னா என்னன்னே தெரியாத கூமுட்ட தலைவன், அந்த பக்கம் அதுக்கு ஜெயிஞ்சக்கா போடுற ஆமாமான்னு சொல்ற அரசியல்னா என்னன்னே தெரியாத ஒரு பெரிய தற்குறி கூட்டம். இதெல்லாம் ஒன்றா சேர்ந்தா அது எப்படி உருப்படியாகும், தமிழ்நாடு விளங்குமா எனக்கு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கெல்லாம் கூமுட்டைகள் கிடையாது, பார்க்கலாம். அப்புறம் ஆதவ் அர்ஜுனா சம்பந்தமா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்லணும். அதாவது இந்த விஜய் கட்சியில ஆதவ் அர்ஜுனா இணைஞ்சதுல இருந்து அவரு மேடைகள்ல அதிகமாக அவரு தான் பேசுறாரு. விஜய் அதை உக்காந்து ஒரு மாதிரி மிரட்சியாகவே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா ஆதவ் அர்ஜுனா அங்க சம்பந்தம் இல்லாம பேசும்போது பல அரசியல் அட்டாக்குகளை நிகழ்த்தும் போது விஜய் முகத்தை பார்க்கணுமே, அதே அன்றிலிருந்து இன்று வரை ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆடு திருண்ண முழிக்கிற மாதிரியா தான் விஜய் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன இவன் என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறான், இவன் பேசுறது என்னன்னே தெரியலையே, இதெல்லாம் ஏதாவது உருப்படி ஆகுமா, தேரை இழுத்து தெருவில் விட்டுருவானா, நம்மளை ரோட்டில் விட்டுருவானா, இருக்கிற காசையெல்லாம் பிடுங்கிட்டு நம்மளை விரட்டி விட்டுருவாங்களா அப்படிங்கிற பயத்தில் பார்க்குற மாதிரியாக தான் எனக்கு தோணுது. அதாவது இந்த சேரன் பாண்டியன் படத்தில் கவுண்டமணி comedy ஒன்று வரும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது கவுண்டமணி வாட்சி கட்டிக்கிட்டு காட்டு பக்கம் போவார். அங்கே காதலிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆனந்த் பாபு பொழுது போகாமல் கவுண்டமணியை வம்பு கிழப்பாரு. ஏங்க டைம் என்னங்க அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு கவுண்டமணி செம்மத்தியா டென்ஷன் ஆயிடுவாரு. ஏன்னா கவுண்டமணிக்கு மணி பார்க்கவே தெரியாது. ஸோ செம்ம கடுப்புல ஆனந்த் பாபுவை பிடிச்சி ஒரு காட்டு காட்டி விடுவாரு. ஏ எதுக்குடா இப்போ டைம் தெரிஞ்சுக்கிற, டைம் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? அதான் காலையில் சூரியன் உதிச்சதுன்னா அது காலையில் நினச்சிக்க, சூரியன் மறைஞ்சதுன்னா அது சாயங்காலம்னு நினச்சிக்க, எடப்பட்ட நேரத்தில் குத்து மதிப்பா தோராயமாக உன்னால் எதையாவது ஒரு டைமை தெரிஞ்சுக்க முடியாதாடா, ஏன்டா என்னை போட்டு இப்படி பாடா படுத்துற அப்படின்னு திட்டிக்கிட்டே தூர வந்து கூடவே இன்னொன்னையும் சொல்லுவார், இது என்ன கருமம்னே தெரியலையே, ஒருத்தன் டைமுங்கிறான் ஒருத்தன் மணிங்கிறான், இது என்ன சனினே தெரியலையே, எங்கள் மாமியார் இதை என் கையில் கட்டி விட்டுட்டு பாடா படுத்துறாங்களேன்னு புலம்பி தள்ளுவார். விஜயும் கிட்டத்தட்ட கவுண்டமணி நிலைமையில தான் இருக்கிறாரு. இவன் என்ன வக்பு வாரிய திருத்த சட்டம்ங்கிறான், கல்ல ஓட்டுங்கிறான், நல்ல ஓட்டுங்கிறான், இதெல்லாம் என்ன கருமம்னே எனக்கு தெரியலையே, நம்மளை வச்சு எதுவும் comedy கீமெடி பண்ணுறானுங்களா, இருக்கிற காசையெல்லாம் பிடுங்கிட்டு ரோட்டில் விட்டுருவானுங்களா, என்ன நடக்க போகுதுன்னே தெரிலங்கிற பீதியிலேயே தான் விஜய் ஆதவ் அர்ஜுனா பேச்ச தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் வேணும்னா கவனிச்சு பாருங்க. புஸ்ஸி ஆனந்த் பேசுறதை விட ஆதவ் அர்ஜுனா பேசும்போது விஜய் அப்படி ஒரு ஆடு திருடின மொழியை முழிப்பாப்புல. நீங்க வேணா அடுத்த தடவை கவனிச்சு பாருங்க. உண்மையில விஜய் கிட்ட இருக்கிறது 1 கிலோ மைதாவும் 2 வரிக்கியம் தான். அந்த பக்கம் கிறுக்குத்தனமான வெறி பிடித்த லட்சக்கணக்கான ரசிகர்கள், இந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த். எவ்வளவுதான் அது 1 கிலோ மைதான்னா இது 2 வரிக்கை. இதை தாண்டி விஜய்கிட்ட ஒரு கூந்தலும் கிடையாது. ஆனால் விஜயை இந்த அணில் குஞ்சுகள்லாம் அரசியல்வாதின்னு நம்பு நம்புன்னு நம்மளை டார்ச்சர் பண்ணுறானுங்க. என்னத்தை சொல்றது? ஆக்சுவலாக புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும் ஆதவ அர்ஜுனாவாகட்டும் விஜயை நகைக்கடை திறக்க வந்த நயன்தாராங்கிற மாதிரியாக தான் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நயன்தாரா ஒரு நகை கடைக்கு வர்றாங்கன்னா, திறந்து வைக்கிறதுக்கு வர்றாங்கன்னா அந்த இடம் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இந்த தவெக மீட்டிங் எல்லாம் இருக்குது. அதாவது நயன்தாரா கொஞ்சம் ஏர்லியராகவே வந்துடுவாங்க. நகைக்கடை இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துலேயே அவங்கள நிப்பாட்டிடுவாங்க. அங்கிருந்து நடக்க வச்சே கூப்பிட்டு வருவாங்க, இல்லைன்னா ஒரு காரில் ஏற்றி கூட்டிகிட்டு வருவாங்க. ரெண்டு சைட்லேயும் மக்கள் நின்று ஆரவாரமாக வரவேற்பெல்லாம் கொடுப்பாங்க. ஒரு மாதிரி அந்த அம்மாவை ஆசையாக பார்ப்பாங்கன்னு வைங்க. ஒரு செலிப்ரிட்டியை நேரில் பார்த்த சந்தோஷம் நம்ம மக்களோட முகங்கள்லாம் இருக்கும். கட்டங்கடைசியாக கடையை திறந்து வச்சுட்டு நயன்தாரா ஒரு 2 நிமிஷம் அந்த கடையை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க. மக்கள் மத்தியில் அந்த கடையோட அருமை பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்லுவாங்க. இந்த கடையில் நகை வாங்குங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பமே தலை தோங்கும், அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. அவ்வளோதான். அப்புறம் கிளம்பி போயிடுவாங்க. அடுத்த நகை கடையை அந்த அம்மா எப்போ திறந்து வைப்பாங்கன்னெலாம் யாருக்குமே தெரியாது. அவங்க வெளியில் வர்றதுங்கிறது ஒரு மாதிரி ஆச்சரியமான தகவலாக தான் இருக்கும். இப்போ விஜய் விஷயத்தில் எக்ஸாக்டாக அதுதான் நடக்குது. புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த நகை கடை தான் விஜய் கட்சிங்கிறது. அவர் அதை வந்து திறந்து வச்சுட்டு போறாரு. இன்ஃபேக்ட் கோயம்புத்தூர்ல நேற்று ஒரு பிரான்ச்சை திறந்து வச்சிருக்கிறாரு. அவ்வளவுதான். நயன்தாராவை கூட்டிட்டு வர்ற மாதிரியே காரில் கூட்டிட்டு வந்தாங்க. இங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு விஜயோட அழகையும் அறிவையும் கொஞ்ச நேரம் இவங்க புகழ்ந்து பேசினாங்க. நகை கடைகள்லையும் அது நடக்கும்ல, நயன்தாரா எம்புட்டு அழகு தெரியுமான்னு அந்த கடை ஓனர் கொஞ்ச நேரம் புகழ்ந்தெல்லாம் பேசுவார்ல, அந்த மாதிரி இங்கே விஜயோடைய அழகு, அறிவு, திறமை என்ன பிற விஷயங்களையெல்லாம் கொஞ்ச நேரம் புகழ்ந்து பேசினாங்க. அப்புறம் கட்டம் கடைசியாக நகை கடையை பற்றி விஜய் ஒரு 4 வார்த்தை புகழ்ந்து பேசிட்டு கிளம்பிட்டாரு. அவ்வளவுதான். நகை கடை திறக்க வர்ற நடிகைக்கும் விஜய்க்கும் என்ன வித்தியாசம்னு 6 வித்தியாசங்கள் இருந்தால் அணில் குஞ்சுகள்லாம் விளக்கலாம். I am waiting. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.